அனைத்து உறவுகளுக்கும் அன்பான இனிய காலை நேர வணக்கத்தை ஆஸ்திரேலியா சிட்னி Parramatta என்ற இடத்துல இருந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி என்று பாருங்க. நான் நிக்க இல்லாமல் காத்து பயங்கர ஒரு விண்டின்னு சொல்லலாம். பயங்கர ஒரு வித்தியாசமான ஒரு காலநிலையாக இன்றைய காலநிலை காணப்படுகிறது. அந்த வகையில் நான் இன்று வந்திருப்பது இன்னும் ஒரு பொங்கல் விழா. பொங்கல் விழா ஆஸ்திரேலியா மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் பல்வேறு இடங்களிலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கடந்த பொங்கல் தினத்தன்று, அதாவது 15ஆம் தேதி வியாழக்கிழமை கூட ஒரு சிறந்த பொங்கல் ஒன்றை சிட்னியில் பார்த்திருந்தோம். அந்த வகையில் நாங்கள் இன்று பார்க்க வந்திருக்கும் இந்த பொங்கலானது ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலம் சிட்னி என்ற இடத்தில் இருக்கும். நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் இருக்கிற இன்னொரு இடம்தான் சிட்னி. அந்த இடத்துல மக்கள் பெருந்தொகையாக வாழுங்க. பாருங்க, தமிழர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். பெருந்தொகையாக வாழும் தமிழர்கள் பெருந்தொகையாக வாழும் இந்த இடம்தான் சிட்னி என்ற இடத்துல ரெண்டாவது பெரிய ஒரு நகரம் என்று சொல்லலாம் இந்த Parramatta நகரம். அந்த Parramatta நகரத்துல தான் இன்றைக்கு இந்த பொங்கல் விழா, ரெண்டாவது பொங்கல் விழா. இன்னும் பொங்கல் விழா முடியவில்லை. தொடர்ந்து பல பொங்கல் விழாக்கள் சிட்னியில் இடம்பெற இருக்கின்றன. அந்த வகையிலே நீங்கள் எனக்கு போன பொங்கலுக்கு பல வரவேற்பை தந்திருந்தீர்கள். பலருக்கு அதை பார்க்க வேண்டும், தமிழர்கள் திருநாட்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் இருக்கின்றீர்கள். உலகளாவிய ரீதியில், ஆஸ்திரேலியாவில் மட்டுமில்லை, உலகளாவிய ரீதியில் பலரும் இங்கே பாருங்க, எல்லாரும் பொங்கலுக்கு தான் போய்க்கொண்டு நிற்கிறோம். நாங்களும் போய் உள்ளுக்கு பார்ப்போம். இந்த தொடர் பதிவை தொடர்ந்து பாருங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெட்டாக்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சரிதானே? வாங்க இப்போ உள்ளுக்குள்ளே போகலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் பொங்கலோ பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும் பொங்கலோ பொங்கல். ஆல்ரைட், வாருங்கள். இப்பொழுது நாங்கள் பொங்கல் நடக்கும் இந்த மண்டபத்துக்கு வந்துவிட்டோம். நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் பொங்கல் பானை தயாராக இருக்கு. இன்னும் <laughs> பொங்கல் பானை தயாராக இருக்கிறது. இந்த ஏற்பாட்டாளர்களில் ஈசன் அவர்களும் வந்திருக்கிறார். இன்றைய இந்த பொங்கலானது பல்வேறு நிறுவனங்களும் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம் என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இதை பற்றி பல்வேறு தகவல்களையும் தெரிந்து கொள்வோம்.
Practice and perform this dance, so it's your support and encouragement is what going to give them that additional boost. So next up is going to be Shivam Dance School to perform Alaripu. Alaripu is the traditional opening piece in Bharatanatyam. The word Alaripu means flowering bud. Please welcome Shivam Dance School.
Next up, we would like to invite again Tapasya School of Dance to perform semi-classical dance. We would like to invite Kulalini Nandakumar, Sri Diksha Pillai, Tanishka Sivakumar Tamilchelvi. Please welcome Tapasya School of Dance. Sri Diksha, Pritika, Arshita, and Tanishka. Again, we would like to invite Samskriti School of Dance for their second performance, Kavadi Chindu, singing and dancing in joy at the arrival of Lord Krishna.
வணக்கம் உறவுகளே. இப்பொழுது இன்றைய இந்த பொங்கல் விழாவின் ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான ஈசன் கேதீசன் அவர்கள் எங்களுடன் தனது இன்றைய பொங்கல் விழா பற்றிய தகவல்களை பகிர்ந்து கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார். வணக்கம் ஈசன்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஸ்ரீ.
உங்களை இங்கே சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல் மாநிலம் மற்ற மாநிலங்களிலும் இந்த பொங்கல் விழா உலகில் மற்ற பகுதிகள் போன்று மிகவும் சிறப்பாக தாய் பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் எல்லாம், அதே மாதிரி தொடர்ந்து களை கட்டி கொண்டே இருக்குது. பார்க்க மிகவும் சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில தைப்பொங்கல் தினத்தன்று கூட மெரிலாண்ட்ஸ் என்ற இடத்தை பார்த்திருந்தோம். நாளை கொண்டிருக்கு. அதுல இன்று தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் இந்த பரமட்டா தொகுதியில ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், முதலில் வாழ்த்துக்கள். அதுல ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமும் ஒரு பங்காளராக இருக்கிறீர்கள். இதிலெல்லாம் பற்றி சொல்லுங்க ஈசன்.
என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா, பரமட்டா பொங்கல் ஆரம்பித்து 14 வருடங்களாகின்றது. இது 14வது வருடமாக இந்த பரமட்டா பொங்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகின்ற வருடம் 15வது ஆண்டை பெற இருக்கின்றது. மிகவும் முக்கியமாக நாங்கள் இங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், பரமட்டா பொங்கல் என்பது நாங்கள் இப்போ பொங்கலை வந்து நாங்கள் எல்லா இடத்திலும் வைக்கலாம், நடக்கலாம், நடைபெறுகின்றது மிகவும் சிறப்பாக. ஏனென்றால் தமிழர்களுடைய வரலாறு, தமிழர்களுடைய கலை, தமிழர்களுடைய பண்பாடு என்ற முறையில் தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஓ
இருக்கின்ற பொழுதிலும் நாங்கள் இந்த பொங்கல் என்பது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அதுவும் பரமட்டா பொங்கல் என்பது மிகவும் ஒரு முக்கியமான நிகழ்வு.
ஓ
ஏனென்று சொன்னால், நாங்கள் பரமட்டாவை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது ஐரோப்பாவில் இருந்து வந்தவர்கள் இங்கே குடியேறிக்கொண்டு இருக்கின்ற குடியேறினவர்கள் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்திலே எங்கு நல்ல தண்ணி இருக்கிறது, அந்த நல்ல தண்ணி இருக்கிற இடத்துக்கு வந்து பயிற்சிக்காக அந்த செட்டில்மெண்ட் அதை பார்த்து செட்டில்மெண்ட்டுக்காகத்தான் வந்தார்கள்.
அதாவது பயிர் செய்கைக்கு முதல் அதாவது மனித
அதே நேரத்திலே பரமட்டா வந்து ஒரு மிகவும் சிறந்த விளை பூமியாக காணப்பட்டது.
another point உண்டு.
ஆகவே இந்த பரமட்டாவில் நாங்கள் இந்த பொங்கலை செய்வது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் எதற்காக இந்த பொங்கலை நாங்கள் செய்கின்றோமோ அதனுடைய முக்கியத்துவம் இங்கே பரமட்டாவிலே காணப்படுகிறது. அதாவது வந்து ஆர்த்தர் பிலிப்ஸ் வந்து இறங்கி அவர் இங்கே செட்டில் பண்ணும் வரும் பொழுது எங்கு நல்ல தண்ணி இருக்கின்றது என்று பார்த்து அங்கே இருந்து விளை பூமியை தேடி இருந்த போதுதான் இங்கே பரமட்டாவில் வரப்பட்டது.
அதாவது முதல் ஃபார்ம் என்று சொல்வார்கள்.
முதல் ஃபார்மிங் ஏரியாவாக இது காணப்பட்டது.
செட்டிலர்ஸ் வந்திருந்தோடனே அவருடைய ஃபார்மிங் ஏரியா இந்த இடத்தான் இருக்கு.
ஆமா, அதை தொடர்ந்து அப்படியே தான் சென்று ஆற்றங்கரையில் பரமட்டா.
என்னடா ஆற்றங்கரையில் இருக்கு இல்ல, பரமட்டா ரிவர் இருக்குது.
இந்த பரமட்டா ரிவரானது முந்தி பார்த்தீங்கன்னா நன்னீராகத்தான் இருந்தது.
ஆஹா,
மக்கள் குடிக்கக்கூடிய ஒரு நன்னீர் வளமாக இருந்தது ஒரு காலத்திலே. அதை தொடர்ந்து அது மட்டுமில்லாது அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் முறையில நாங்கள் பார்க்கிறோம் என்றால், இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா, ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பரமட்டா என்பது இன்று நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்திலே இரண்டாவது ஒரு பெரிய சிட்டியாக இருக்கின்றது.
அதாவது சிட்டிக்கு அடுத்ததாக இருக்கிறது.
இந்த சிட்டிக்கு விட இதுதான் இரண்டாவது பெரிய சிட்டியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு கேந்திர மையத்துவம் அடைந்த ஒரு இடத்திலே நாங்கள் இப்படியான ஒரு பொங்கல் விழாவை நடத்துவது மிகவும் ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. ஆகவே இதில் நாங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த பொங்கல் விழா வந்து நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். பல இடங்களிலே பல விதமான பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லோரும் போய் பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும். முக்கியமாக நாங்கள் பார்த்ததுன்னு சொன்னால், இந்த நாங்கள் எவ்வளவுக்கு நாங்கள் இந்த எங்களுடைய கலையையும் கலாச்சாரத்தையும் மொழியையும் வளர்க்கின்றோமோ, அதை நாங்கள் மேம்படுத்துவதற்கான அந்த ஊக்கத்தை எடுக்கின்றோமோ, அது வருகின்ற சந்ததியினருக்கும் அது தொடர்ந்து செல்லும் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கும். ஆகவே இந்த பரமட்டா பொங்கலானது இன்று 14 வருடம், நாங்கள் 14 வருடமும் CMRC ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், கம்பன் கழகம், அன்பாலயம் மற்றும் தமிழ் மகளிர் அமைப்பு இந்த நிகழ்வு 5 பேரும் சேர்ந்து இந்த நிகழ்வை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம்.
அமைப்பு.
இவர்களுடன் மீண்டும் பலரும் இணைந்து இந்த நிகழ்வுகளை நடத்த வேண்டும், தொடர்ந்து இந்த பரமட்டா பொங்கல் செய்ய நடக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி நன்றி ஈசன், இந்த ஒரு பிஸியான நேரத்தில் எங்களுக்கு இந்த தகவல்களை தந்திருக்கிறீர்கள்.
நன்றி.
நன்றி உங்களுக்கும் பங்காளர்கள் என்று சொல்லி இருந்த அந்த பேருக்கும் இங்கு வந்திருக்கும் மக்கள் எல்லோருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள்.
வழிபிறக்கும்.
அந்த வகையில் உலகளாவிய ரீதியில் பூமி பந்திலே தமிழர்கள் இல்லாத இடம் இல்லைன்னு சொல்வார்கள் எல்லாம் இப்பொழுது பல இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த
உலகளாவிய ரீதியிலே இந்த தைப்பொங்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த தைப்பொங்கல் வாழ்த்தை நான் சிட்னி பரமட்டா ஆஸ்திரேலியாவிலிருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி ஐயா, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களே, மிகவும் சிறப்பாக ஈசன் அவர்கள் இந்த பொங்கல் விழாவின் சிறப்பு, அதுவும் குறிப்பாக இந்த பரமட்டா என்ற இடத்தை ஏன் வைக்க வேணும் அதை பற்றியெல்லாம் சொல்லிக்கிறார். இங்கே பாருங்க, ஒரு அடுத்த அடுத்த நிகழ்வுக்காக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே நடங்களை படமாக்கும் பொழுது நல்லா இருக்கும் இல்ல? ஸ்டேஜில் நடக்க ஒரு மகிழ்ச்சி. இவ்வாறு பயிற்சிகள் செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு வடிவ ஒரு ட்ரைபோட் போட்ட மாதிரி ட்ரையாங்கிள்ல நல்ல ஸ்டைலாக நிப்பாட்டி வச்சுக்கணும். ட்ரைபோட் மாதிரி இருக்கேன்னா அழகா இருக்கிறது. இந்த சின்ன சிறுமி ஒருத்தி நல்ல வடிவ விளையாடி கொண்டிருக்கிறா பாருங்க. தன்னுடைய அந்த எறும்புகள் விளையாடுவது போல அவாவும் அந்த மாவை வந்து தொட்டு பார்த்துட்டு போறா. இந்த சின்ன பையன் நல்ல வடிவ விளையாடி கொண்டிருக்கிறார். அழகான ஒரு காலநிலை. ஆரம்பத்தில் நாங்கள் வரைக்கும் ஒரு விண்டியா இருந்து, ஆனா இப்ப பார்க்க நல்ல ஒரு அழகிய காலநிலையாகவும் காணப்படுகிறது. இதுதான் அந்த ஈசன் வர்ணித்த அந்த பரமட்டா என்ற இடம். மிகவும் நல்லா இருக்கு. தோரணங்கள் இங்க பாருங்க, அந்த தோரணத்தை தம்பி பிடிச்சி தோரணத்தை விளையாடி கொண்டிருக்கிறார். என்ன பேர் அப்ப உங்களுக்கு? என்ன பேர்?
இலக்கியன்.
புரியுங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இன்றைய பொங்கலை பார்க்க? தமிழ் இருப்பீங்களா?
ஓம்.
சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த பொங்கல்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா பொங்கல்? நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா பொங்கல்?
ஓம்.
பொங்கலை பற்றி சொல்லுங்க. வாங்க, அதுக்கிட்ட போய் பார்ப்போம். அங்க போவோம் வாங்க. பொங்கலை பற்றி நீங்க சொல்லிக்கொண்டு போங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க. இந்த அந்த இதுக்கு பக்கத்துல போங்க, அந்த மாட்டுக்கு பக்கத்துல போங்க. சொல்லுங்க, பொங்கலை பற்றி நீங்க என்ன சொல்ல போறீங்க?
சூரியனுக்கு அண்ட் மலைக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். அண்ட் ஃபார்மருக்கு, சூரியனுக்கு எல்லாம் லைக் நன்றி சொல்லுறோம், நன்றி சொல்லுறோம்.
வேற?
Also festival is harvesting.
Very good. வீட்டை பொங்கிட்டீங்களா?
ஓம்.
வீட்டை பொங்கிட்டீங்களா? அப்படி நல்லா ஸ்வீட்டா இருந்துச்சா பொங்கல்? Very good. என்ன சீனி போட்டாங்களா அம்மா? என்ன போட்டாங்க, சீனியா இல்லாட்டி சர்க்கரையா?
கடலை, கடலை அண்ட் பொங்கல் போடுறோம்.
தமிழ் எப்படி பேசுறீங்க நல்லா? எப்படி தமிழ் பேசுறீங்க? வீட்டை பேசுவீங்களா? ஓகே. இவர் யார் தெரியுமா?
Huh?
இவர் யார்?
Huh?
உங்களோட ஃப்ரெண்டா?
Family friend, family.
I'm friend.
Alright.
We're in the same school.
என்ன
Hmm?
சொல்லுங்க, உங்களுக்கு பொங்கல் பிடிக்குமா?
Huh?
ஏன் உங்களுக்கு ஏன் பொங்கல் விருப்பம்?
Huh?
ஏன் பொங்கல் விருப்பம்?
Because Pongal is good for people and Tamil people and every people. And Pongal means also Pongal means
So you can wear this veti, huh?
this, what is this t-shirt?
எல்லாம் நல்ல வடிவா இருக்கு உங்களுக்கு.
What is this?
நல்ல வடிவா இருக்கு.
What is the pants?
You wearing a pant?
But this is Pongal Tamil t-shirt. And Tamil t-shirt means you wear it for Pongal and any Tamil celebration you wear these stuff. You wear a Tamil t-shirt and a Tamil pants or shorts.
ஓ, எல்லாம் வடிவா, நல்ல வடிவா இருக்கு உங்களுக்கு.
And
நல்ல வெரி குட். நன்றி, thank you. Pongal வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல்,
Pongal or Pongal.
பொங்கலோ பொங்கல். ஓகே, நன்றி. இந்த சின்ன பிள்ளைகள் தான் பார்க்க நல்லா அருமையாக இருக்குது. உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயம். பொங்கல் வந்து ஏ ஆல்ரைட், வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அடுத்த டான்ஸும் நடக்க இருக்கு, போய் பார்ப்போம். இந்த டான்ஸுக்கு நீங்கள் பார்ப்பீங்க, நான் பாட்டை நிப்பாடியிருப்பேன். ஏனென்றால் சில பாட்டுகள் வந்து காப்பிரைட்ஸ் இருக்குது. என்றால் நான் போட இயலாது, போட்டால் உங்களுக்கு பார்க்க இயலாது, கேட்க இயலாத பாட்டு. அது மட்டும் இல்லை, தடை செய்து விட்டுருவார்கள். அதுக்காகத்தான் நான் பாட்டை போடுறேன், மன்னிக்க வேண்டும். ஓகே உறவுகளே, நான் இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். நீண்ட பதிவுகள் உங்களுக்கும் கூடுதலாக பார்க்கக்கூடியதாக இருக்காது. அந்த வகையில் இந்த பதிவை இத்தோட நிறைவு செய்து கொள்கிறேன். பார்த்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். தைப்பொங்கல், இனிய தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஓகே, அனைவருக்கும் அன்பான இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் என் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்வது என்றென்றும் உங்களை நண்பன் ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு. நன்றி, வணக்கம்.